பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி ஆறு பொருள் செயல்வகை.
பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி ஆறு பொருள் செயல்வகை.
பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள்.
பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள்.
இல்லாரை எல்லாரும் எல்லுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு.
இல்லாரை எல்லாரும் எல்லுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு.
பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று.
பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று.
அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்.
அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்.
அருளொடும் அன்பொடும் வாராப் பொருளாக்கம் புல்லார்ப் புரள விடல்.
அருளொடும் அன்பொடும் வாராப் பொருளாக்கம் புல்லார்ப் புரள விடல்.
உறுப்பொருளும் உல்கு பொருளும்தன் ஒன்னார் தெறுபொருளும் வேந்தன் பொருள்.
உறுப்பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெறுபொருளும் வேந்தன் பொருள்.
அருள் என்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு.
அருள் என்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு.
குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத் துன்று உண்டாவச் செய்வான் வினை.
குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத் துன்று உண்டாவச் செய்வான் வினை.
செய்கப் பொருளைச் செறுநர் செருக்கறுக்கும் எஃஃதனில் கூறியதில்.
செய்கப் பொருளைச் செறுநர் செருக்கறுக்கும் எஃஃதனில் கூறியதில்.
ஒண்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு.
ஒண்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு.